கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
மேனிப்புலேஷன் செய்பவர்களை எப்படி சமாளிப்பு? யார் மேனிப்புலேஷன் செய்யலை இங்கே? மேனிப்புலேஷன் செய்யறதுன்னா என்ன தெரியுமா? மேனிப்புலேட் பண்ணிட்டாங்க. தமிழ் என்ன வார்த்தை இதுக்கு? மேனிப்புலேஷனுக்கு தமிழில் அது எப்படி தந்திரமாகும்? மேனிப்புலேஷன்னாக்கா ஒருத்தரை மாற்றுறது இல்லை. மூளை செலவை வேற. என்னை கவுத்திட்டான், அது பேர் தான் மேனிப்புலேஷனு. ரொம்ப லோக்கலாக பேசும்போது என்ன சொல்கிறாங்க? அவன் என்ன கவுத்துட்டான், வலையில் ஊன்ட்டேன், வழிக்கு ஊன்ட்டேன், என்னை வலையில் உழ வச்சிட்டான்,
ஏமாத்துறது.
ஏமாத்திட்டான், வஞ்சகம் பண்ணிட்டான். இப்போது மேனிப்புலேட் பண்ணி நல்லதாகவும் ஆக்கலாம் தானே? சித்தியார மேனிப்புலேட் பண்ணி வழி நடத்தலாம் தானே? அந்த மாதிரி மேனிப்புலேட் பண்ணால் அது பேர் கைடன்ஸு. கைடன்ஸுன்னு ஒன்று கொடுக்குறாங்களே, அது பேர் என்ன? மேனிப்புலேட் தானே. அப்போ கைடன்ஸாக எடுத்துக்கினா கைடன்ஸு இல்லைன்னா அதுனா அப்போ வார்த்தைகளை விளையாண்டுங்கிறாங்க. ஒன்றை பார்க்குறேன் நான், ஏதோ ஒன்றை நான் பார்க்குறேன், அது எனக்கு நல்லா இருக்குது, என்ன பண்ணுவேன் நான்? நல்லா இருக்குன்னா செய்வேன், அப்படி தானே? அவர் மேனிப்புலேட் பண்ணலாம், நானே மேனிப்புலேட் ஆகிட்டேனா?
நானே மேலே போயிட்டேன்.
நான் தானே வரைக்கும் வந்தேன், அவர் வந்தாரா? எனக்கு பிடிச்சிருந்தது இல்லை அப்படின்னாரு ஒருத்தர். எம்ஜிஆர் படம் நாடோடி மன்னன் படம் பார்த்துட்டு வந்து இப்படி தான் பண்ணிங்க தான் அப்பப்போ. ஆனால் எங்கள் அப்பா பார்த்தா அவர் இப்படி பண்ணுவார், இது நல்லா இருக்குதே அப்படின்ட்டு. புரியுதா? மேனிஃபெஸ்டேஷன் நான் தானே. எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு தகவல் அறியினேன், அது நல்லா இருக்குது, என்ன பண்ணுவேன் நான் அதை? சரி, இப்போ ஒரு பாட்டு நான் எப்படி பண்ணேன், பாடு இருந்தால் கேட்டேன், அவ்வளோ நல்லா இருந்தது. சிலுவை சுமந்த உருவம் சிந்தின ரத்தம் புரண்டோடியே நதி போலவே பாய்கின்றதே, நம்பிய சுவண்டை வா, நம்பிய சுவண்டை வா. சிலுவை சுமந்த உருவம் சிந்தின ரத்தம் புரண்டு ஓடி, என்ன இது நதி போல பாயுது, என்ன பண்ண? அதனால நம்பி இயேசுகிட்ட வா சொல்லும்போது நல்லா தானே இருக்குது. உடனே கேட்டுறா, ஆமா புக்கு பைபிள் எடு பாட்டு. ஏன் அல்மா என்ன கூட கர்த்தர் பேசுகிறாரு. ஏன் பைபிள் எடு பிரித்த உடனே பேசுகிறாரு. ஏன் எதனா ஒரு பக்கத்தை எப்பவுமே முதல் பக்கத்தையும் கட்சி பக்கத்தையும் எடுக்க மாட்டோம் நம்ம. ஏன் முடிவுரையும் முன்னுரையும் தேவையில்லை பாரு, பக்கத்தை பிரித்து. அப்போனா நான் எங்கன்னா எதனா உன்னை பார்த்து மறந்து நான் தானே. நான் ஏன் பேசிங்கிறேன்னா அந்த மாதிரி நீங்களே உங்களை பார்த்து திருத்துவீங்களான்னு பேசிங்கிறேன். நானும் தான். அப்போது நான் வந்து பேசுகிறேன், நீங்கள் இது மாதிரிலாம் மாட்டினுக்கிறீங்க, நல்லதுன்னு சொல்லி ஏதோ தேவையில்லாதெல்லாம் எடுத்து உங்கள் மண்டையில் சொருவிட்டீங்க, என்ன பண்ணுங்க கொஞ்சம் எடுத்து போட்டு அவங்க உங்கள் மண்டையில் யார் தான் இருக்கான், நீங்கள் விரும்பி எதை ஒன்றா எடுத்துக்கலாம், யார் இஷ்டம். நீங்கள் சர்ச்சுக்கோ இல்லை மசூதிக்கோ எதுக்கோ போகிறீங்கன்னா யார் இஷ்டம், உங்கள் இஷ்டம்தான். ஆனால் அதுவா உண்மை? அது தமாசு, எல்லாம் வெளிமயக்கு, கபட நாடக வேடகம் தான். அப்போ மேனிஃபெஸ்டேஷன் எப்போ பண்ணுறாங்கன்னா, நான் என்னை வாழ வைக்க மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டு நான் அடிமையாக இருப்பேன்னா என்ன பண்ணலாங்க? தப்பு எங்கே எந்த அவங்களுதா? தப்பெல்லாம் என் மேலே வச்சு நான் அவங்கள வர சொல்கிறது. அவங்க என்ன அப்படி பண்ணிட்டாங்க, மேனிப்புலேட் பண்ணிட்டாங்க, அவங்களாம் எப்படி பண்ண முடியும்? அவங்க வாய்ப்பு கொடுத்தது யாரு? வாய்ப்பு கொடுத்தது யாருயா? நீ தானே. நீ ஏன் வாய்ப்பு கொடுத்த? உன்னை வளமாக வச்சுக்க வேண்டியது யார் வேலை? எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, எங்கள் அண்ணன் எல்லாம் போயிட்டாங்களே, நீயும் செத்துருவியே. அப்போ யாரை யார் சரியாக வச்சுக்கணும்? அப்புறமா அண்ணா, அப்போ உனக்கு தேவைன்னா எடுத்துக்கோ, தேவைன்னா என்ன பண்ணேன்? எப்போனா வைக்கிற உரிமையோடு எடுத்துக்கோன்றேன் நான். எடுத்துக்கோ, என்ன பண்ணு திருப்பியே வைக்கிற உரிமையோடு வைக்கவே மாட்டேன், அதுதான் நானுன்னு பிடிச்சி வச்சுங்கிறேன். சில அடையாளங்களை எடுத்துக்கினேன், அந்த அடையாளத்தை உன்னால் தவிர்க்க முடியல. பொட்டு வச்சு பழகிட்ட, இல்லைன்னா என்னவோ விகாலமாகுது, ஏதோ ஒன்று இழந்துட்டேன். ஏ பொட்டு தான்ப்பா இல்லை, பொட்டு இல்லாமல் என்னால் வெளியே சினிமா பார்க்க மாட்டேன். ஏய் கண்ணில் தான்டா பார்க்க போகிற, பொட்டில் இல்லை. வண்டியில் போவான், சேறு அடிச்சிடும், சட்டையை பார்ப்பான், இன்டர்வியூ போக மாட்டான். ஏன்? அங்கே வந்து இன்டர்வியூவில் என்ன பண்ண மாட்டாங்களாம், செலக்ட் பண்ண மாட்டாங்க. இவனாவே கற்பனை பண்ணிடுது. இன்டர்வியூ வந்து சட்டையா நீயா, சட்டையா நீயா, உனக்கு அதெல்லாம் சொல்லி தர மாட்டாங்க. நீட்டாக இருக்கணும். எப்படி நீட்டாக இருக்க முடியும்? நம்ம நான் சிவா, நம்ம அவ்வளோ நீட்டாக இருக்கிறதுக்கு பக்கத்தில் போய் என்னென்ன தவளுன்னு இருப்போம் நம்ம. ஆமாம், சிவ சிரிச்சுப்பான், நீட்டாகலாம் நீங்களாம் நீட்டாகவே இல்லை, நாங்கள் தான் நீட்டாக இருக்கிறோம்ல. தமாசா இல்லை இதெல்லாம். யாரை மாதிரியோ ஆகிறதுக்காக முயற்சி செய்யறது நம்ம தப்பா? யாருன்னா என்ன பண்ணாங்களா? நம்ம தப்பு தானே. ஒரு பாட்டு ஒன்று படிக்கிறாங்க, அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே முருகா. நல்லா இது பாட்டு. உண்மையா இது? ஒரு கல் ரெண்டா இருக்க முடியுமா? அது ஆம்பளையா பொம்பளையா? இது ஆம்பளை இருக்கிறது எப்படி அம்மாவாச்சே?
பாட்டு நல்லா இருக்குது கேட்டோமா, அதோடு போயிடணும். என்ன சொல்லக்கூடாது? என்ன மாதிரி என்கிட்ட வந்து நல்ல பாட்டுங்க, நானும் நல்ல பாட்டுன்னு தான் சொல்லுவேன். ஆமாம், ஏன் அவன் பாட்டுன்னு எதை எழுதி வச்சுக்கிறான், நீ பாட்டுன்னு பாடிங்கிற, அவ்வளோதானே தவிர எதனா கேட்டு புரிஞ்சுதா உனக்கு? அதில் அது எப்படி அம்மா அப்பா முருகனாக இருக்க முடியும்? அப்பாவாக இருக்க முடியும், இல்லை அண்ணா இருக்க முடியும், மச்சானா இருக்க முடியும், மாமனா இருக்க முடியும். ஆம்பளை ரோல் எல்லாம் வர முடியும். அம்மாவா ஆக முடியுமா அவரு? நம்ம திருஞான சம்பந்தரை போய் முருகன்கிட்ட பால் குடினாக்கா குடிக்க முடியுமா? முருகா அம்மாவும் நீ தான், ஞான சம்பந்தருக்கு பாலை குடினாக்கா என்ன பண்ணுவார் அவரு? பால்லாம் கொடுக்க மாட்டேன் போடான்ட்டு வேற எதனா கொடுத்துருவாரு. ஐயோ தப்பு தப்பாக யோசிக்கிறீங்க. நான் ஒன்றுமே சேர்த்து சி மேனிப்புலேஷன்லாம் யாரும் பண்ண முடியாது. எப்பா என்ன எனக்கு தெரிஞ்சிச்சானா, நான் வாழணும்னு எனக்கு உந்து சக்தி உள்ளே வந்துச்சானா, என்ன நான் சரியாக வச்சுப்பேன் வளமாக வச்சுப்பேன்னு எனக்கு புரிஞ்சிச்சுன்னா யாரும் என்ன பண்ண முடியாது. என்ன மாதிரி உங்களால் பேசக்கூடாது, பேச முடியாதுன்னு தான் பேசிக்கிறேன். நீங்கள் மாதிரி திங்க் கூட பண்ண முடியாது. என்ன மாதிரி திங்க் பண்ணுவீங்க நீங்கள்? இந்த பாட்டு கேட்டு எப்போனா உங்களுக்கு இது மாதிரி என்ன வந்ததே, என்னடா இது எவ்வளோ பக்தி பூர்வமான இவ்வளோ அசிங்கப்படுத்திட்டானே, அது எப்படிடா ஒரு ஆம்பளை அம்மாவாவான்னு கேட்குறேன். நியாயம் தானே? நியாயமா இல்லையா? என் கேள்வி தப்பா? ஆனால் பக்தியோட பாடுறவனுக்கு பக்தி பூர்வமாக ஏதோ ஒன்று வளர்றான், தப்பு இல்லையே. ஏதோ ஏதோ கம கா குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த உட்காந்துக்கிறான். போன கூட பேசினேன், ஓ ஆனால் அவனும் ஆணுவான். என்னோட முதல் யூடியூப் வீடியோ என் தங்கச்சி என் தம்பி பொண்ணுக்கிட்ட பேசினேன் நான். அவள் படுத்துன்னு நான் ஆண் இருப்பேன். அது உங்களுக்கு பப்ளிக்கில் இல்லை, ப்ரைவேட்டில் வச்சுக்கிறேன். அதான் என்னோடய ஃபஸ்ட் யூடியூப் வீடியோ. ஒரு குழந்தைய கூட பேச முடியும், நான் பேசினேன், அதை வீடியோ பண்ணேன், அதை தான் முதல்ல யூடியூப்பில் அப்லோட் பண்ணேன். என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ தான் இருக்கும்னு நினைக்கிறேன், ப்ரைவேட்டில் இருக்கும் ஆனால் யூடியூப்பில். ஸோ அப்போ என்ன பண்ணலாம் நம்ம? யாரும் என்ன பண்ண முடியாது. யாரையா நான் தான் விரும்பி போய் என்ன பண்ணிடுறேன், வலையில் ஊர்ந்துட்டு நானே வர சொல்கிறது என்ன எல்லாம் ஏமாற்றிட்டாங்க. எல்லாருக்கிட்டையும் ஏமாந்துட்டேன்னா எல்லாம் என்னை ஏமாற்றிட்டாங்களா? எல்லாரும் என்னை ஏமாற்றிட்டாங்களா? ஏமாந்தனா? ஏமாற்றிட்டாங்கன்னா அப்போ நீ இல்லவே இல்லை, உன்னை அவமதிக்கிற. ஏமாந்துட்டேன்னா நீ உன்னை மதிக்கிறேன்னு அர்த்தம். என்னை ஏமாத்திட்டாங்கன்னா சொன்னா அப்படின்னா நீ இருக்கிற, உன்னை மதிக்கிற, அப்படின்னா சொல்ற என்னை யாரெல்லாம் ஏமாத்திட்டாங்கன்னு சொல்ற. ஏமாந்துட்டேன்னு சொன்னா என்ன இல்லை, அங்க நீயே இல்லை. அப்போ உன்னை பாவமா இல்லை, உன்னை அதை விட ஒருத்தர் அவமானப்படுத்த முடியும், உன்னை இழக்கிறதுக்கு நீ தயாராகிற. ஒருத்தன் வந்து என்னை இஷ்டான்னு சொல்கிற, இடி வாங்கிட்டேன்னே சொல்ல, நான் நின்று இருந்தேன், இடி வாங்கிட்டேன், கவனிக்கல அவனை, நான் வரும்போது என்ன பண்ணியிருந்துருக்கணும், விலகி இருக்கணும், தூரம் போயிருக்கணும், சொல்லணுமா இல்லையா? அவன் வேகமாக வந்து இஷ்டம், அப்போ நீ என்ன பண்ணியிருந்த?
இதுதான் நின்று இருந்தா தானே அர்த்தம். இப்போ மேனிப்புலேட்ல என்ன பண்ண முடியாது, யாரை பண்ண முடியாது? நான் இருக்கிறேன் அப்படின்ற ஒரு உணர்வோடு இருக்கிற ஒரு மனுஷனை யாரும் என்ன பண்ண முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. புரியுதா பாருங்க, புரியுதா? என்ன சந்தேகம் குழப்பம் ஏற்படுதா? இந்த இடம் புரியுதுங்களா? நான் இருக்கிறேன்னு ஒருத்தன் இருந்தான், நான் என்ன பண்ண முடியுமா அவனை? ஏன் நம்ம இல்லை, நான் உங்களை கூட வர முடியாது, நீங்கள் பெரிய ஆள், யாருக்கு தெரியும்? நீங்கள் நான் சமயத்தை முட்டாளாயிட்டேன்னா என்ன பண்ணுறது? நான் தான் கவனமாக இருக்கணும். நாம கிடையாது. பைக்கில் 2 பேர் போகிறாங்க, ஒருத்தர் தப்பிச்சுக்கிறான், அப்படியே ஒருத்தன் உஷாராக இருந்துக்கிறான். இவன் போய் பஸ்ஸில் போக போகிறான், கீழே போயிடுவான், டக்குன்னு என்ன பண்ணியிருந்தான்? கரெக்டாக இல்லையா? பெரும்பகுதி பைக் ஓட்டுறவங்க பார்த்தீங்கன்னா ஓட்டுறவங்க போயிட்டு இருப்பாங்க, உட்காந்து போகிறவங்க நல்லா தான் வந்துடுவாங்க. ஏன் உஷாராக இருப்பாங்க. இன்னும் சில பேர்லங்கிறான் அவனையும் தள்ளி விட்டு கூட வந்துட்டு இருப்பான், அவனை அறியாமல், வேணும்ட்டு இல்லை. குற்றங்கள் நம்மளை அறியாமே நமக்கு நடக்குது. கவனமாக இருங்க. தேவையில்லாதெல்லாம் நம்மளே எடுத்துகிட்டு இருப்போம். திரும்ப என்ன பண்ணுங்க, பக்குவமாக எட்டு இடத்துலேயே தெரியாத மாதிரி வச்சுட்டு வந்துருங்க. இல்லைன்னா ஆபத்து. தப்பு தப்பாக எடுத்து வச்சு என்ன பண்ணாதீங்க, மண்டையிலலாம் தேவையில்லாதெல்லாம் வச்சுருந்தா என்ன பண்ணுங்க, சார் தெரியாமல் எடுத்துட்டேன், இன்மைப்பட்டு எனக்குன்னா இல்லை, நான் அந்த பாட்டு பாடுவேன், புரிஞ்சுன்னு பாடுங்க. பக்தியில் ஒருத்தர் அன்பு போடுமா, ஒரு அம்மாவை அப்பாவா சொல்லுவாங்க. அதான் எங்கள் அம்மா எனக்கு அப்பா மாதிரி கெத்தா வளர்த்தா. சிங்கிள் மதர் இருக்கிறாங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க, அந்த பையன் என்ன சொல்லுவான்? ஆமாம், எங்கள் அம்மா அம்மா மட்டும் கிடையாது, அப்பா மாதிரி என்ன பண்ணார், என்ன காப்பாற்றுவார் சொல்லுவோம் தானே மனுஷனே. இந்த மாதிரி கடவுள் மேலே ரொம்ப பக்தியாக இருந்து அப்படி என்ன பண்ணிடுறாங்க. சார் இதுக்கு ஏன் திருஞான சமுதாயம்லாம் கூப்பிட்டீங்கன்னா என்ன பண்ணுறது, பேசும்போது இதெல்லாம் பேசுவேன், நீங்களாம் போய் ஒன்றில் சிக்கிங்கன்னா விட்டச்சிங்கன்னா மாட்டிப்பீங்க. என் வீடியோ மட்டும் நீங்கள் பிட்டச்சிங்கன்னு வச்சிங்களேன், பாவம் தான், ஒன்றும் செய்ய முடியாது. பிட்டச்சா அவள் தான், பிட்டே அடிக்கக்கூடாது மொத்தமாக. ஒரு விஷயம் என்ன பண்ணேன், ஆமாம். ஆனால் இப்போ பிட்டு தான் அடிக்கிறீங்க எல்லாமே, பிட்டு பிட்டா. திடீர்னு வந்து ஒருத்தி சிரிச்சின்னு மூஞ்ச மட்டுமே காமிச்சிருந்தா ரீல்ஸில். இன்னைக்கு மூசம் பார்த்தேன் கீழெல்லாம் அடிச்சுன்னு போயிட்டு இருக்குது. ஐயே இதே நம்ம நல்லா இருக்குதுன்னு நினைச்சேன். அப்போ நம்ம விட்டு பார்த்தா என்ன தான் ஆவான்? ஆமாம், விட்டு படம் பார்க்கறது, விட்டு பார்க்கறது, விட்டு அடிக்கிறது தப்பு. மேனிப்புலேட் ஆக மாட்டீங்க.
உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்ல போட்டு வச்சுக்கிறேன். Happy life course. நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்ல பார்க்கலாம். ஃபேமிலியாக டிவியில் போட்டு என்ன பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.